வழிபாட்டை பற்றி நாம் சிந்திக்கிற போது நிறைய செய்திகள் இருக்கின்றன. வழிபாடு என்பது பிரார்த்தனை, இறைவனோடு பேசுகிற நேரம். ஆனால் இன்றைக்கு பல பேர் வழிபாடு என்பது கடவுளை குடைந்து எடுக்கிற நேரம் என்று ஆக்கிவிட்டார்கள். கடவுளை சரிக்கட்டுகிற வேலை, கடவுளிடத்திலிருந்து காசு கறக்கிற வேலை, அவரை நம்முடைய நோக்கத்துக்கு ஏவல் கொள்ளுகிற நேரம் என்பதாக கருதுகிறார்கள். எனக்கென்னவோ அது சரியாகப்படவில்லை. பிரார்த்தனை என்பது இறைவன் மீதான ஒரு அன்பாக, ஒரு பக்தியாக வெளிப்படலாமே ஒழிய ஒரு குறுகிய நோக்கத்துக்கு, லாபத்துக்கு இதை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்யப்படும் என்றால் அது ஒரு கௌரவமான விஷயமாகவே தோன்றவில்லை. ஒரு வேடிக்கையான கதை ஓஷோ சொல்வார். ஒரு பெண்மணி கிளி வாங்கி கொண்டு வந்தாள். அவள் எங்கேயோ போய் ஒரு கிளி வாங்கி கொண்டு வந்து வீட்டிலே கூண்டிலே வைத்தாள். அந்த கிளி பேசுகிற கிளி கொஞ்சம் தப்பு தப்பாக பேசியது. அந்த கிளி என்ன தப்பாக பேசியது? அது ஒரு பெண் கிளி. அது சொல்லியது, நான் ரொம்ப கெட்ட பெண் என்று சொல்லியது. இவள் பயந்து விட்டாள். இதை எப்படி வீட்டில் வைத்திருப்பது இந்த கிளியை, இவ்வளவு தூரம் தவறாக பேசுகிறதே, நான் ரொம்ப கெட்ட பெண் என்று அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கிறதே, இதை வீட்டிலே வைத்திருந்தால் தப்பாக போய்விடுமே என்று வருந்தினாள். ஒரு நாள் அவள் அப்படி பக்கத்திலே இருக்கிற அதே தெருவிலே கடைசியில இருக்கிற ஒரு தேவாலயத்துக்கு போனாள். அங்க இருக்கிற பூஜாரி ரெண்டு கிளிகளை கூண்டிலே வைத்திருந்தார். அந்த கிளிகள் அற்புதமான காரியம் பண்ணி கொண்டிருந்தது. எப்படி? ஒரு கிளி பூஜாரிக்கு உதவியாக மணி அடித்துக் கொண்டிருந்தது. இன்னொரு கிளி பூஜாரிக்கு உதவியாக கற்பூரத்தட்டை எடுத்து சுவாமிக்கு முன்பாக சுற்றி கொண்டிருந்தது. இது பார்த்த உடனே இந்த பெண் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, என்ன ஆச்சரியமா இருக்கிறதே, உங்கள் கிளிகள் எல்லாம் இப்படி செய்கின்றனவே. அதற்கு அந்த பூஜாரி சொன்னார், என்னுடைய கிளிகள் ஒழுக்கமான கிளிகள், அவை கடவுளிடத்தில் ரொம்ப பக்தி உடையவை. பார்த்தீர்களா, ஒன்று மணி அடிக்கிறது, ஒன்று கற்பூரம் காட்டுகிறது, எவ்வளவு உன்னதமான கிளிகள். நீங்கள் உங்கள் கிளியை கொண்டு வந்து இங்கே விடுங்கள், இதை பார்த்து அந்த பெண் கிளி திருந்திவிடும், கவலைப்படாதீர்கள், கொண்டு வந்து விடுங்கள் என்று யோசனை சொன்னார். இந்த அம்மா அந்த பெண் கிளியை கொண்டு வந்து இந்த பூஜாரினுடைய இடத்திலே கொண்டு வந்து வைத்தாள். வைத்த உடனே அந்த பெண் கிளி இந்த ரெண்டு ஆண் கிளியையும் பார்த்து விட்டு ஒரு வார்த்தை சொன்னது, நான் ரொம்ப கெட்ட பெண் என்று. உடனே மணியடித்துக் கொண்டிருந்த அந்த அந்த கிளி திரும்பி பார்த்தது. கற்பூரம் காட்டிக் கொண்டிருந்த கிளியோ திரும்பி பார்க்காமல் கற்பூரத்தை தொடர்ந்து கடவுளுக்கு காட்டிக்கொண்டே இருந்தது. மணி அடித்துக் கொண்டிருந்த கிளி மணியை கீழே வைத்துவிட்டு கற்பூரம் காட்டுகிற கிளியை பார்த்து சொன்னது, அட முட்டாளே, நம்முடைய பிரார்த்தனையின் பலன்தான் வந்து சேர்ந்து விட்டது, இன்னும் என்ன பூஜை வேண்டியிருக்கிறது என்று. யோசியுங்கள், பிரார்த்தனையின் பலனே உலக இன்பத்தை நுகர்வதா? அதற்கு மேல் எவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் ஏனோ தெரியவில்லை, பிரார்த்தனை என்பது கடவுளை சரி கட்டி உலக லாபங்களை பெறுவது என்கிற ஒரு எண்ணமாகவே உருவாகிவிட்டது. உண்மையான பிரார்த்தனை என்பது இறைவனிடமிருந்து எதையும் பெறுவதில் இல்லை, இறைவனுக்கு தன்னை தருவதில் இருக்கிறது. தன்னை தருவது பிரார்த்தனை, பெறுவது அல்ல.